அற்புதமான ஸ்தலத்துல எங்க பார்த்தாலும் பிராமண உத்தமர்களாம் வேதங்களை ஓதிக்கொண்டு அழகான யாகங்கள் வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஓம புகை மேல சுத்தி வர சீர்காழியை சுத்தி நிறைஞ்சிருக்கு. அந்த புகை நிறைஞ்சிருக்க பார்த்த ஊர் இருட்டுக்குள்ள இருக்க மாதிரி இருக்கு. ஆனா அதே சமயத்துல அந்த பிராமணர்கள் நெற்றியில நிறைய ஊதி இருக்கிறார். அது அழகான சூரியன் உதித்த போல பகலா இருக்குது. எனவே அந்த ஊருக்கு வேற இரவு பகலே வேண்டாம். இந்த யாகசாலை இருந்த ஓம புகையும் அடியார் பெருமக்கள் இருக்கிற விபூதியும் இரவும் பகலுமாக காட்சி கொடுக்கிறது பிராமண உத்தமர்கள். அந்த அற்புதமான சீர்காழியிலே அங்கே வாழ்கின்ற பிராமணர்கள் போல அங்கிருக்கிற மரங்கள் இருக்கிற அழகான பூக்கள் என்ன செய்யறதான், அதே தேன் அப்படி சிந்துதான். தேனை சிந்தும் போது இலைகளுடைய நுனி வழியா அது கீழே விழுது. யாகசாலையில நெய் விடும் போது அந்த சருக்கத்தின் மூலமாக அங்க அப்படியே உள்ள யாகாத்தின் விழுகிறது போல இருக்கிறதா வேதங்கள் யாகங்கள் செய்வது போல மரங்களே யாகங்கள் செய்வது போல நிறைந்திருக்கிறது ஸ்தலத்தில். அது மட்டுமா, மடையெங்கும் மணிக்குப்பை, வயலெங்கும் கடல் கயல் வெள்ளம், புடையெங்கும் மலர் பெருங்கள், புறமெங்கும் மக பொலிவு, கிடையெங்கும் கலைச்சூழல், கிளர்வெங்கும் முரல் அணிகள், இடையெங்கும் முனிவர் கோலாம், எயிலெங்கும் பயில் எழிலே. எங்க பார்த்தாலும் மடைகளை தண்ணி வந்து மடைகளை பார்த்தா ஒரே நவரத்தின மணிகளா போதும். மடையெங்கும் மணி குப்பை, குப்பைங்கிறத நம்மளை தூக்கிட்டு நைசத்தை பற்றி பயிரக்கூடாது. அது வீட்டுக்கு வந்த பிறகுதான் அது இமிட்டேஷன் ஒரிஜினல் தெரியும். அடப்பா இதே பயிர் கலான்னு அங்கே எங்க பார்த்தாலும் குப்பைங்கிற மடையெங்கும் மணிக்குப்பை, வயலெங்கும் கயல் வெள்ளம். வயல்களை தண்ணி பாயும் போது மீன் அப்படி துடி துடி போதும். வயலு நீங்க ஒரு நண்பர் சொன்னார், காலையில நாகசூரில் மீனா நிறைஞ்சிருக்குதே. மரும சொன்னார், மீன் நிறைஞ்சிருக்குது, புது தண்ணி வந்துருச்சா? எங்க பார்த்தாலும் மீன் வெள்ளம். அது மட்டுமா, புடையெங்கும் மலர் பிறங்கள், எங்க பார்த்தாலும் மலர் பூத்து குலுங்குது. புறமெங்கும் மகப்பொழிவு, பார்க்கிடமெல்லாம் யாகசாலைகள், அங்கு வேத கீதங்கள், அழகான பிராமண சிறுவர்கள். கிடையெங்கும் கலைச்சூழல், எங்க பார்த்தாலும் வேதத்தினுடைய கலைகளை சூழ்ந்து சூழ்ந்து பிராமண சிறுவர்களெல்லாம் பாடுகின்ற காட்சி. கிழவெங்கும் முரல் அணிகள், அழகான வண்டிகள் எல்லாம் தேனை அருந்துவதற்காக செல்கிற போது அவை பாடுகின்ற பாடல்கள் எங்க பார்த்தாலும். அது மட்டுமா, முனி குழாம் நிறைந்திருக்கிற அற்புத கஷேத்திரம் இந்த கஷேத்திரம். இந்த கஷேத்திரத்தினுடைய பன்னிரெண்டு திருநாமம் அடுத்த பாட்டுல. அதுக்கப்புறம் நேர சுவாமியுடைய தந்தையார் அவதாரத்தை பார்த்தோம். பிரமபுரம், வேணுபுரம், பெரும்புகலி, வெங்குரு பொறிவில் திருத்தோணிபுரம், பூந்தராயி, சிரபுரம், முன்பரு புறவம், சண்பை நகர், வளர்காழி கொச்சைவயம், பரவு திரு கடுமலமாம் பன்னிரண்டு திருப்பெயர்த்தால். அரகரம பார்வதி பதையே அரகரம. யாராவது விரல மடக்கி பார்த்தீங்களா? பன்னெண்டு வந்துச்சுன்னு. அவன் பன்னெண்டு விரல் இருக்கா? பத்து பிளஸ் ரெண்டு பன்னெண்டு பார்த்தீங்களா? நாலு பேர் பார்த்தேன். சரியா எண்ணி பார்க்கணும். ஏன்னா இங்க சரியா இருக்கும். நான் தூக்க காலத்தை ஜம்ப் ஜம்ப் பண்ணியிருப்பேன், ஏதாவது ஒன்று விட்டுருப்பேன். அதனால பன்னிரெண்டு சரியா. அற்புதமான திருநாமங்கள். அதன் விரிவெல்லாம் பின்னால் பார்க்கலாம். இவ்வளவு பன்னிரெண்டு திருப்பெயர் பண்ண சில நம்பர்கள் சைவ மக்களுக்கு சில எண்கள் முக்கியமான எண்கள். ஐந்து, அந்த அஞ்சுங்கிற நம்பர் எவ்வளவு முக்கியம் பார்த்தீங்கன்னா பஞ்சாட்சரம் ஐந்து. அதே மாதிரி நாலு, என்ன காரணம்? நாலு நமக்கு நாலு. அறுபத்தி மூணு நம்ம வீட்டு நம்பர் இல்லை. அறுபத்தி மூணு எது? அறுபத்தி மூணு நாயன்மார். நம்ம தம்பி சுப்பிரமணியங்கிற வீட்டு நம்பரே அறுபத்தி மூணு தான். அறுபத்தி மூணு கே கே ரோடு இல்லை, அறுபத்தி மூணு. ஒன்று ஒன்றவன் தானே சிவன் ஒருவர். இரண்டு சிவசக்தி, சிவம் சக்தி. அப்படியே சில நம்பர்கள் மாத்திரம் புண்ணியமான. அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு thiruvilaiyaadal சொக்கநாத பெருமாள். அறுபத்தி மூன்று, அறுபத்தி நாலு. இப்படி அற்புதமான எண்களை பனிரெண்டு, பன்னெண்டு திருமுறை, பன்னிரெண்டு திருநாமங்கள். பெரிய புராணம் பன்னெண்டாம் திருமுறை. அப்படி பன்னிரெண்டு திருநாமங்களை இந்த அழகா சொல்றாங்க. அந்த அருமையான திருநகரத்துல அந்தணர் குலத்துல ஒரு பெருந்தகையார் திரு அவதாரம் செய்தார். திருநாமம் பார்க்கலாம். அப்பதியின் அந்தணர்தம் குடி முதல்வர் ஆசில் மறை கைப்படுத்த சீலத்து கவுனியர் கோத்திரம் விளங்க செப்பு நெறி வழி வந்தார் சிவபாத இருதயர் என்று இப்புவி வாழ தவம் செய் இயல்பினர் உளரானார். ஹரரம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. சிவபாத இருதயர் சுவாமியோட அப்பா பேர் அருமையான திருநாமம் சிவபாத இருதயர்.
சிவபெருமான் பாதத்தை இருதயத்திலே கொண்டவர். காரண பேர் சிவபாத இருதயர். அது திருநாமம் அப்படி பேர் விடணும். நல்ல அழகான பேர் பார்த்தீங்கன்னா சிவபாத இருதயர். அவர் எதிர் இந்த வாழ்க்கையில வாழ்வதற்கு எதுக்கு வந்தார்? இப்புவி வாழ, இந்த உலகம்லாம் வாழும் பொருட்டு தான் அவர் உதயமானார். சீர்காழியில அந்தணர் குலத்துல, அந்தணர் குலத்திலே ஒரு கோத்திரம் கவுனியர் கோத்திரம், ஒரு பிரிவு, உள்பிரிவு. அந்த கவுனியர் கோத்திரத்துல சுவாமிகள் அவதாரம் செய்தார். இங்க வா, அந்தணர் குலத்துல கவுனியர் கோத்திரம், குலம் அந்தணர், கோத்திரம் கவுனியர், உள்பிரிவு. அந்த அற்புதமான அந்தணர் குடியிலே முதல் பெருமை மிக்க கவுனியர் குலத்திலே அவதாரம் செய்தார் சிவபாத இருதயர். அவர் இந்த வாழ்க்கையிலே இந்த வாழ்க்கையிலேயே தோன்றினார். இந்த புவி வாழ, இந்த உலகமெல்லாம் வாழும் பொருட்டு சிவபாத இருதயர் வந்தார். அதனால அந்த ஆசனம் சுவாமி கிடைத்தார். சிவபாத இருதயர் உளரானார், நமக்காக இந்த பூமியிலே அவதாரம் செய்தார். சிவபாதையருடைய திரு மனைவியார் பேர் தெரிய தெரிய வேண்டாமா? அடுத்த பாட்டு. மற்றவர்தம் திருமனையார். என்ன பார்க்க திருமனையார், அவருக்கு வாய்த்தந்த மனைவியார் திருமனையார். பரமேஸ்வரி உமாதேவியார் போல இருக்கிறார். திரு என்பது இங்கே உமாதேவியார். இந்த லட்சுமி இல்லை, அந்த லட்சுமி, இந்த லட்சுமி இல்லை, இது எந்த லட்சுமி? மகாலட்சுமி உமாதேவியார். மற்றவர்தம் திருமனையார் வாய்ந்த மறை மரபின் வரு பெற்றினார். எவ்வுலகும் பிறர்க்கு அரிய பெருமையினார் பொற்புடைய பகவதியார் என போற்றும் பெயர் உடையார். பொற்புடைய பகவதியார் என போற்றும் பெயருடையார். கற்பு மேம்படு சிறப்பார் கணவனார் கருத்து அமைந்தார். நம பார்வதி பதையே.
நம பார்வதி பதையே.
பொற்புடைய பகவதியார் என போற்றும் பெரு பெரு பெருமை பேருடையார். அந்த அம்மா திருநாமம் பகவதியார். பரமேஸ்வரன் திருநாமம் பகவன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு திருவள்ளுவர் சொன்னார். அதுல சுவாமியுடைய பேர் பகவன். ஆதி அம்மா, அம்மையப்பரா முதல் எடுத்தோடனே திருவள்ளுவர் வணங்குற ஆதி பகவன். ஆதிபராசக்தி சமேதராக இருக்கிற பகவன் இருக்கிறானே, அவன்தான் உலகத்துக்கெல்லாம் முதல்வன் திருவள்ளுவர் எடுத்து சொன்னார். அந்த பகவன் என்பது ஆண் பெயர், அதற்குரிய பெண்பார் பெயர் பகவதி. நம்பி நங்கை நாம் சொல்றோம் பெண்பார் பெயர். அதே போல பகவன் என்பதற்கு பெண் பெயர் பகவதி. கன்னியாகுமரியில அம்மா பேர் பகவதி அம்மையார். எனவே பகவதிங்கிற திருநாமத்தை நம் பிள்ளைகளுக்கெல்லாம் இடணும்.
காரணம் திருஞான சம்பந்த அம்மா அந்த திருநா மந்திரம் சிவபாதியே பகவதி எல்லாம் மந்திரங்கள். அதான் கஷ்டம் தான். பகவதின்னு சொன்னா அந்த மந்திரத்தின் மூலமா இந்த உலகத்திற்கு ஒரு அருமையான உத்தமனை கொடுத்த அந்த அம்மா, அந்த அம்மையார் பெயர் பகவதியார் என போற்றும் பெயருடையார். உலகமெல்லாம் போற்றுகிறது. அந்த அம்மையார் கற்புக்கரசி. அது மட்டுமா, கணவனார் கருத்தமைந்தார். கணவனார் அந்த கீரிய கோட்டை தாண்ட மாட்டார். இந்த ரெண்டு பேருக்கும் ஒரு ஆசை. என்ன ஆசைன்னு பாருங்க. மரபிரண்டும் சைவ நெறி வழிவந்த கேண்மையினார் கேண்மையரார் அரவணிந்த சடைமுடியார் அடியலாது அறியலார் அறியாது பரவு திருநீற்றன்பு பாலிக்கும் தன்மையரார் விரவு மறைமனை வாழ்க்கை வியப்பு எய்த மெய்வு நாள். ரெண்டு குலமும் பகவதியார் குலமும் சிவபாதரை குலம் ரெண்டு சைவ நீரில் தழைத்தது. அதனால ரெண்டு பேரும் விபூதி ருத்ராட்ச பஞ்சாட்சர மந்திரத்தை பேணி பாதுகாக்க. சிவபாதிரி இருந்த உள்ளத்துல ஒரு கவலை. என்ன கவலைன்னு பாருங்க. மேதினி மேல் சமன் கையர் சாக்கியர்தம் பொய் மிகுத்தே ஆதி அருமறை வழக்கம் அருகி அரணடியார்பால் பூதி சாதன விளக்கம் போற்றாது போற்றல் பெறாது ஒழிய கண்டு ஏதமில் சீர் சிவபாத இருதயர் தாம் இடர் உழந்தார். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. அந்த அற்புதமான நாயகர் சிவபாத இருதயர் உள்ளத்துல எங்க பார்த்தாலும் தமிழ்நாட்டுல சமணர்களும் பௌத்தரும் இணைஞ்சிருக்காங்க. விபூதி அணிய முடியலையே, ருத்ராட்சம் அணிய முடியலையே, பஞ்சாட்சரம் ஜபிக்க முடியலையே. தமிழ்நாடு பூரா அந்த மயக்க இருள் நிறைய இருக்கு. பார்க்கிறார் பரமேஸ்வரா, இவற்றை நீக்கிறதுக்கு ஒரு சர்ப்பத்தில எனக்கு தரமாட்டேயான அவர்கள் இடம் உழந்தார். தனக்கு ஒரு பிள்ளைய கொடு, அவன் டாக்டர் ஆகணும், இந்த ஊரை பூரா கொள்ளையடிக்கணும், ஊர்ல உள்ள அவ்வளவு வரையும் அந்த மகன் வாங்கணும், எல்லாரும் விட்டுட்டு ஓடணும், அதுக்காக ஒரு பிள்ளைய கொடுக்க மாட்டியா? எத்த வீட்டுல ஏழு மகன், என் வீட்டுல அவ்வளவு பொம்பளை பிள்ளை, ஒரு பையன் வரமாட்டானா? ஏங்கிற கூட்டம் எத்தனை இருக்கு? சிவபாதி தனக்கு கேட்கல. உலகம் சேமமடைய வேண்டும், வேதநெறி தழை தோங்க வேண்டும், மிகு சைவ துறை வழங்க வேண்டும், பூத பரம்பரை வழியான அதுக்கு ஒரு சற்புதம் வேண்டி அவர் உள்ளமானது அழுதுகிட்டே இருக்கு. அப்படி யாற்ற போய் அழுகிறது? சீர்காழியில என் பெருமான் இருக்கிறானே, அந்த சுவாமி அம்பாட்ட போய் தினம் அவர் அழுவார். பக்கத்துல அம்மா பகவதியார், அந்த அம்மா அழும்.
நமக்கு குழந்தை பேருன்னு அப்படி கேட்கல அவங்க. ஒரு அற்புதமான சற்புத்திரன் வர வேண்டும், சைவ சமயத்தை காக்க வேண்டும் என்ற அதே நோக்கம். மலையரத்தில் இன்பமுறும் அகப்பெருமான் விரும்புவார் அணைய நிலை தலை நின்று ஆடிய செவடி கமலம் நினைவுற முன் பரசமயம் நிராகரித்து பரசமயம் நிராகரித்து நீராக்கும் புனைமணி பூன் காதலனை பெற போற்றும் தவம் புரிந்தார். அப்படி ஒரு அருமையான காதலன் ஒரு மகனை பெறுவதற்கு ரெண்டு பேரும் தவம் செய்தார்களாம். அந்த தவத்தின் காரணமாக பகவதியார் திருவயிற்றில ஒரு அற்புத கரு உதயமாகிறது. அந்த கரு ஏன் இந்த உலகத்துக்கு வந்தது? அம்மையார் திருவயிற்றில் ஏன் தங்கியது? அருமையார் சேக்கிழார் பெருமான் அந்த காரணத்தை ஐந்து பாசுரங்கள் சொன்னார். வேகமா சொல்றேன், அதுக்கு அர்த்தமெல்லாம் உங்களுக்கு புரியும். எல்லாம் நீங்க தமிழ் தெரிந்தவர்கள், சைவத்துல தோய்ந்தவர்கள், அதனால நான் தனித்தனியா அர்த்தம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்க கண்ணை முழிச்சு காதை பிரிச்சு கேட்டா போதும், வேற ஒண்ணும் செய்யக்கூடாது. ஆனா அந்த அஞ்சு பாசுரத்தையும் வேகமா போகும். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. அருக்கன் முதல் கோளனைத்தும் அழகிய உச்சங்களிலே பெருக்க வலியுடன் நிற்க பேணி நல்லோரை எழ திருக்கிளரும் ஆதிரை நாள். சுவாமி அவதாரம் பண்ணினார். திருக்கிளரும் திருவாதிரை நட்சத்திரம். திருக்கிளரும் ஆதிரை நாள் திசை விளங்க பரசமய தருக்கு ஒழிய சைவ முதல் வைதிகமும் தழைத்து ஓங்க தொண்டர் மனம் களி சிறப்ப தூய திருநீற்றின் நெறி என் திசையும் தனி நடப்ப ஏழு உலகும் களிதூங்க அண்டர்குலம் அதிசயிப்ப அந்தணர் ஆகுதி பெருக வன்தமிழ் செய் தவம் நிரம்ப மாதவத்தோர் செயல் வாய்ப்ப திசையனத்தின் பெருமையெல்லாம் தென் திசையே வென்று ஏற திசை உலகும் மிசை உலகும் பிற உலகும் மேதினியே தனி வெல்ல அசைவில் செழும் தமிழ் வழக்கே அயல் வழக்கின் துறை வெல்ல இசை முழுதும் மெய்யறிவும் இடங்கொள்ளும் நிலை பெருக. தாளுடைய படைப்பு என்னும் தொழில் தன்மை தலைமை பெற நாளுடைய நிகழ்காலம் எதிர்காலம் நவை நீங்க வாளுடைய மணி வீதி வளர்காழி பதிவாள ஆளுடைய திருத்தோணி அமர்ந்தபிரான் அருள் பெருக. ஆளுடைய திருத்தோணி அமர்ந்தபிரான் அருள் பெருக.
அவம் பெருக்கும் புல்லறிவின் அமன் முதலாம் பரசமய பவம் பெருக்கும் புரை நெறிகள் பாழ்பட நல் ஊழிதொறும் நல் ஊழியரும் தவம் பெருக்கும் சண்பையிலே தாவில் சராசரங்கள் எல்லாம் சிவம் பெருக்கும் பிள்ளையார் திரு அவதாரம் செய்தார். நம பார்வதி பதையே. பிள்ளையார் திருவதாரத்தை சேக்கிழார் பெருமான் அவருடைய அற்புதமான வாக்கு ஈடு இணை. அவன் பெருக்கும் புல்லறிவின் அவன் முதலாம் பரசமய புரைநெறிகள் பாழ்பட, நம்ம எல்லாம் கீழான நரகத்துக்கு கொண்டு போகிற சமணம் முதலிய அந்த மார்க்கங்கள் எல்லாம் பாழ்படுமாறு தாவில் சராசரங்களெல்லாம் தவம் பெருக்கும் சண்பையிலே. பனிரெண்டு பேர் சண்பை சீர்காழி கொண்டு உலகமெல்லாம் சிவநெறி அடைவதற்காக உலகத்திலே காணப்படுகிற ஊர்களில் மேலான ஊர் சண்பை. தாவில் சராசரங்கள் எல்லாம் தவம் பெருக்கும் சண்பையிலே தாவில் சராசரங்கள் எல்லாம் சிவம் பெருக்கும் பிள்ளையார். உயிர் வர்க்கங்கள் எல்லாத்தையும் சிவபெருமான் திருவடியே நிறைந்திருக்குமாறு செய்த பிள்ளையார் திரு அவதாரம் செய்தார். சிவம் பெருக்கும் பிள்ளையார் திரு அவதாரம் செய்தார். சுவாமியுடைய தேவாரத்தை படிக்க படிக்க நம்முடைய உள்ளம் சிவம் பெருகும். மங்களமான சிவபெருமான் திருவடி மனம் அப்படியே வீசும். நம்முடைய கஷ்டத்தை எல்லாம் நீக்கிறதுக்காக பண கஷ்டமா இடறினும் தளரினும் பாடுற. முயல நோய் வந்துருச்சா துணிவள திங்கள். வெப்பு நோய் வந்துருச்சா ஜுர நோய் தீக்கணுமா மந்திரமாவது நீர். பாம்பு தீண்டிட்டுதா சடையா எனுமார் சரணி எனுமார். இறந்து போன பிரேதத்தை சாம்பல எலும்ப மீண்டும் பூம்பாவை ஆக்க வேண்டுமானா அதற்கு பாடுறார். மட்டிட்ட புன்னயம் காணும் மடமயிலை கட்டிட்டம் கொண்டான். அடைத்த கதவை திறக்க பாடினார் அப்பர் பெருமான், மூட பாடினார் முத்தமிழ் வித்தகர். அவருடைய வாழ்வு நமக்காக வந்த வாழ்வு. ஆகவேதான் தாவில் சராசரங்கள் எல்லாம் சிவம் பெருக்கும் பிள்ளையார் திரு அவதாரம் செய்தார். இந்த அவதார நோக்கத்தை சேர்க்கிறார் ஒருவர் எப்படி சொல்றார்? பெரிய புராணம், பெரிய புராணம். சுப்பிரமணியம் கார்ல டாக்டர் சுமால முன்னால பெரிய புராணம் தான் இருக்கு. நான் அடிக்கடி சொல்லிருக்கு, நம்ம பயண செலவு பெரிய புராணம் புத்தகம் கையில் வச்சு. சேக்கிழார் பெருமான் தெய்வ கவிஞர், அவருடைய திருவாக்கு அப்படியே செவியில் முடிச்சுட்டு ஆனால் எப்பொழுதும் பெரிய புராணம் கையில் இருக்கணும். அந்த வகையிலே சிவபெருமான் அருளால சிவம்பெருக்கும் பிள்ளையார் திருவதாரம் செய்தார். இனி அந்த சீர்காழி நகரமே சந்தோஷம். பத்து தினங்கள் வேத விதிப்படி செய்ய வேண்டிய சடங்குகள் தான் அந்த குழந்தைக்கு செய்கிறார். தச தினங்கள், பத்து தினங்கள். அதெல்லாம் அருமையான பாடல்கள் வந்து கொண்டிருக்கிறது. நான் தான் ஜம்ப் பண்ணிக்கிட்டே போறேன். நீங்களெல்லாம் நன்றாக கவனிக்க சமயத்துல நான் சரக்க விலை பேசினா தான் நல்லது. கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டா என்ன செய்ய? அதனால நீங்கள்லாம் இந்த இந்த மூடில் இருக்கும்போதே சொல்லிடணும் விஷயத்தை. அதுக்காகத்தான் நான் வேகமா போறேன். இப்பொழுது சுவாமிகள் சிறு குழந்தைய பத்து தினங்களும் சிவபாத இருதயம் அன்னை பகவதியாரும் அற்புதமா வேத விதிப்படி சடங்குகளா செஞ்சுட்டு வராங்க. சாத கண்மம் இதெல்லாம் பத்து சடங்குகள், அதெல்லாம் விரிவாக பேசப்படும். குழந்தை பிறந்த உடனே அதுக்கு செய்ய வேண்டிய சடங்கு பத்து தினங்கள். அந்த குழந்தை அவ்வாறு செயல்பட்ட உடனே வளர்ந்து வருகிற அந்த குழந்தைக்கு பத்து நாள் பூர்த்தி ஆயிடுது. அதற்கப்புறம் அந்த ஊர் மக்களெல்லாம் அந்த குழந்தைய கொண்டாடி கொண்டாடி மகிழ்கிறார். ஊர் மக்களெல்லாம் அவனை பார்க்கிறார். அந்த குழந்தைய எடுத்து கும்பிட்டு போறாங்க. சீர்காழி நகரம் முழுக்க பிராமணர்கள், பிராமண உத்தமர்கள் எல்லாரும் அனைவரும் வந்து கும்பிட்டு போறாங்க அந்த குழந்தைய. அவ்வாறு அந்த குழந்தைய அழகா தொட்டில ஆட்டுறாங்க. அந்த ஒரு பாடம் தொட்டில ஆடும்போது சேக்கிழார் பெருமான் திருக்கண்களுக்கு எப்படி தெரியுதான்? நம்முடைய முருகப்பெருமான் சரவண பொய்கையில தாமரை போல காத்துல ஆடும்போது முருகப்பெருமான் எப்படி ஆடினார் அது மாதிரி இருக்கு. அழகான வர்ணனை பத்தில சரவண பொய்கையில குழந்தையா ஆறு பொறியா சாமி வந்தார். ஆறு குழந்தை, ஆறு தாமரை மேல. அப்பொழுது லேசா காற்று அடிக்குது. இந்த மாதிரி காத்துல இது வெம்ம காத்து, தென்றல் காற்று. அந்த தென்றல் வீசுகிறதா அப்பொழுது அது ஆடுது. அது மாதிரி தொட்டில அந்த குழந்தை ஆடுது. தாமரை விசை தனி முதல் குழவி என்ன? குழவினா குழந்தை, ஒப்பற்ற குழந்தை, அது முருகப்பெருமான். தனி முதல் குழவி, ஒப்பற்ற குழந்தை. தாமரை மலர் இருக்கின்ற ஒப்பற்ற குழந்தை முருகப்பெருமான் போல. இந்த விஷயம் முக்கியமான விஷயம். சைவ சமயத்துல பல பேர் திருஞான சம்பந்த பெருமான் முருகப்பெருமான் சொல்லி மயங்குறாங்க. முருகப்பெருமான் தான் திருஞான சம்பந்த சுவாமி என்று சைவ சமயத்துல விவரம் தெரியாம பேசுறாங்க. தப்பு. முருகப்பெருமான் பிறக்க மாட்டார். முருகப்பெருமான் வேற, ஞானசம்பந்த பெருமான் வேற. திருஞான சம்பந்த பெருமான் பரமேஸ்வரனால் அனுப்பப்பட்டார் பூலத்துக்கு. நம்ம போல வேற இல்லை. அவரை போய் முருகப்பெருமான் சொல்லக்கூடாது. அதற்காக இந்த இடத்துல சேக்கிழார் பெருமான் இந்த வர்ணனை முருகப்பெருமான் போல அவ்வளவு. ஏ அவன் புலி போல பாய்தான் நம்ம சொல்றோம். அவன் புலி மாதிரி அவனுக்கு வாயா இருக்கு அப்படி அர்த்தமா?
அவன் புலிவோட வால் இருக்குன்னு அர்த்தமா? அவன் புலிவோட வால் நல்லா பெருசா இருக்கு, கையில நகம், சினிமா நடிகை நகம் மாதிரி புலி மாதிரி புலிக்கால் நகம் மாதிரி இருக்குது அப்படி சொல்லி அர்த்தமா அது. அந்த பாயிரா அவ்வளவு அதை முடிஞ்சுக்கணும். அவன் கழுத மாதிரி கணைக்கான் அந்த ஓமான் ஒரே ஒரு அதை முடிச்சிடணும். சும்மா நாய் மாதிரி குலைக்காது. நம்ம வீட்டுல சண்டையில சொல்லுவோம், நாய் யாருன்னு தெரியாது, நாய் மாதிரி குலைக்காது, மாத்தி மாத்தி அந்த நாய் போல அது அவ்வளவுதான், அந்த அளவு வச்சுக்கணும். அதுக்கு மேல போயிடக்கூடாது. முழுமையான ஓமானம் சொல்லக்கூடாது. இந்த இடத்துல முருகப்பெருமான் போல அவ்வளவுதான். அதனால முருகன் வேறு, ஞானசம்பந்த பெருமான் வேறு. ஏன்னா அந்த விஷயங்கள்லாம் நம்ம கவனிக்கணும். சிவகரிமணி சி கே சுப்பிரமணியர் அவர்கள் ஒரே எழுதும் போது இந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. அந்த காலத்துல யார் யாரும் தப்பு போட்டாங்க அதெல்லாம் பட்டியல் போட்டு காட்டுறாங்க. திருஞானசம்பந்த பெருமான் முருகப்பெருமான் போல இருக்கிறார், அவ்வளவுதான். முருகன் தான் அவர் சொல்லக்கூடாது என்பதை இப்பொழுது குழந்தை அருமையா வருது. பத்து நாள் தாண்டியது. பத்து நாள் தாண்டின சமயத்துல அந்த குழந்தைக்கு இந்த சின்ன வீட்டில் இருக்க பிள்ளைகளுக்கெல்லாம் கண் பற்றக்கூடாது, சீர் தட்டக்கூடாதுன்னு சொல்லி சில பொருள்களை அந்த பிள்ளைகளுக்கு கட்டி விடுவாங்க. கையில இது கட்டி விடுவாங்க. அரைஞான இருக்குல்ல, அதுல நாய், நாய் என்ன உண்மையா நாய் இல்லை, என்ன சின்ன சின்ன வெளியில நாயெல்லாம் கட்டி விடுன்னு பார்த்துருக்காங்க. அதெல்லாம் விட மேலான காப்பு திருநீரு. சிவாதி இருந்தேரம் பகவதி அம்மையாரும் அந்த குழந்தைக்கு அதைத்தான். நம்ம வீட்டுக்குள்ள பேர் சுட்டும் போது குழந்தைக்கு பேர் சுட்டும் பூசி பூசா சொல்லு, இப்ப பூசாதீங்க, நான் உங்களுக்கு பார்க்கல, உங்க ரூபாய் என்ன தரேன் கொடுங்க, இப்பெல்லாம் பூசாங்க. இங்க அழகா சொல்றேன், பத்தாவது தினம் பிள்ளை பூசியாச்சு பூதி. அதனால சின்ன பிள்ளை பூசக்கூடாதுன்னு சொல்ல கூட பாவம் எதுவும் கிடையாது. குழந்தைய பூசுறது பூதி. அதனால குழந்தைக்கு விபூதி பூசுறது காப்பு. மற்ற காப்பை விட மேலான காப்பு அந்த பாட்டுப்படு. ஆறு உழவு செய்ய சடை ஐயர் அருளாலே பேர் உலகினுக்கு என வரும் பெரியவருக்கு. யார் தெரியுமா பெரியவர்? சின்ன பிள்ளைல பெரியவருக்கு வேறு பல காப்பு மிக என்று அவை விரும்பார். அதெல்லாம் போடல சிவாஜி. அதுக்கு பதிலா நீரு தெற்றி திருநீற்றி நீரு திருநெற்றியினில் நிறுத்தி நிறைவித்தார். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. அற்புதமா உபதி வீசி அந்த குழந்தையை அலங்காரம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தாலாட்டு பருவம் வரிசை வருது. அந்த குழந்தையை தாளாட்டி, தாள் என்று சொன்னால் நாக்குன்னு அர்த்தம். தாலாட்டு நாக்குனால பாடி குழந்தைய தூங்க வைக்கிறது. அது தாலாட்டு ஒரு அருமையான நம்முடைய சைவ சமயத்துல அழகான தாலாட்டு தாய்மார்கள் படிக்கிறதை கேட்டுட்டே இருக்கலாம். எதுக மோனையோடு பாடுவாங்க அந்த தாலாட்டு. அந்த குழந்தை அதுலேயே நைச்சு தூங்கும். இப்ப நல்லா தொட்டில கட்டி இறுக்கி கட்டி, நீ டிவி இப்ப பார்க்காத, நான் பார்க்கும்போது நல்லா கட்டி விட்டு டிவி கொடுத்தா தொட்டில் கிடக்கு, எங்க செய்ய அது எட்டி பார்க்கு என்ன மண்டையில ஒரு கூட்டு குட்டி தூங்கு சார். இப்பவுமே என்ன பார்வை என்ன நம்ம சொல்றோம் அங்க அப்படி தொட்டில் ஆட்டுறது குழந்தை அழகா அந்த பாடம். ஆக அழகா தாளாட்டி ஏழாவது மாசத்துல ஏழாவது அது ஐந்தாவது மாசத்துல செங்கீரை ஆடுது. ஒரு கால பின்கால மடக்கி ஒரு கால ஊன்றி அப்படி சிரசு அப்படி ஆடுறது. புத்த சமணத்தவர்களே சமண சமயத்துல வாங்க, உங்களை ஒரு பார்க்கிறேன் என்ன அப்படி அந்த தலையை ஒரு ஆட்ட ஆடினா ஓடுறாங்க. அந்த குழந்தை பருவத்திலேயே செங்கீரை ஆடுது. அதற்கப்புறம் அழகா அந்த குழந்தை அருமையா திருவமுது சாப்பிடணும். அம்பரி பருவம் பகவதி அம்மையார் அந்த குழந்தையை கையில வச்சுக்கிட்டு ஒரு அழகான தங்க கிண்ணத்துல பால் அமுதம் சாதம் அதை வைத்து அப்படியே நிலாவை காட்டி நிலா அழகா ஓடிப்போ. இப்ப நம்ம அப்படி மாத்திடுவோம், நிலா ஓடி வாங்க ஓடிப்போ நீ அப்படின்னு நிலா ஓடிவான்னு சொல்லி பாடுற அந்த அம்பரி பருவம் அந்த அழகான பாடல். இப்படி அருமையாக அந்த குழந்தை வளர்ந்து வருகிறது. அந்த சமயத்துல ஒரு நாள் அந்த குழந்தைக்கு மூணு வயசு ஆயிடுச்சு. வேகமா போற பத்தியா மூணு வயசு பரவாயில்லையே, ஒரு பிரசங்க நல்லா இருக்கு. இப்பதான் ஒவ்வொரு மாசமா போனா எந்த ஆகும்? முப்பத்தாறு மாசத்துக்கு முப்பத்தாறு பாட்டை படிச்சு எங்க முதுகு வலி வந்து நாங்க பாயில கீழே படுக்க விடாம ஆக்கி இது அதனால வேகமா மூன்றாண்டு பிராயம். அப்பொழுது ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதை சொல்ல போகிறார் சேக்கிழார் பெருமான். அது சொல்றார் பாருங்க. மங்கையோடு உடனாகி வளர்தோணி வீற்றிருந்த திங்கள் சேர் சடையார் திருவருளுக்கு செய்தவத்தின் அங்குரம் போல் வளர்ந்து அருளி அருமறையோடு உலகுய்ய எங்கள் பிரான் ஈராண்டின் மேல் ஓராண்டு எய்துதலும். ரெண்டு வயசு மேல ஒரு வயசு கூட்டாள பாருங்க, ரெண்டு பிளஸ் மூணு தானே, மூணு வயசு. அப்படி நடந்த விஷயம் சொல்றாரு பாருங்க. நாவாண்ட பலை கலைகள் கலையும் நா மகளும் நலம் சிறப்ப பூவாண்ட திருமகளும் புண்ணியமும் பொலிவெய்த சேவாண்ட கொடியவர்தம் சிறபுறத்து சிறுவருக்கு மூவாண்டின் உலகு உய்ய நிகழ்ந்ததனை மொழிகின்றேன். நம பார்வதி பதையே அரகர மகாதேவ.
நம பார்வதி பதையே.
அது பாடலுக்கு, இது பாலுக்கு. நான் பறவை எதுக்கும் தெரியும்ல, நான் சாராது வேற திரும்ப அந்த முதல் திரு நாமம் திருப்பாடலுக்கு, ரெண்டாவது இந்த பாலுக்கு. சரி, இப்பொழுது அந்த குழந்தை சிவபாதிகிறதையே சீர்காழி தடாகத்துல நீராடுவதற்காக புறப்படுறார். ஒரு நாளும் இல்லாத திருநாளா அந்த குழந்தை அப்பா நானும் வருவேன். பண்டு திருவடி மறவா பான்மையோ. சிவபெருமான் திருவடியை ஒரு நாள் மறக்க மாட்டார் ஞானசம்பந்த சுவாமி. அவர் இந்த பூலகத்தை நம்ம காக்கா காப்பாத்தணும் தான் சிவபெருமான் தான் மறந்துடுறாங்க. திரு இலம்பை கோட்டுங்கிற ஊர்ல தேவாரம் பாடுற திருஞானசம்பந்த சுவாமி சுவாமி முன்னால எனதுரை தனதுரையாக பாடுறார். சுவாமி நீ ஏன் வாக்குலப்பா, உன்னுடைய வாக்கு பாங்க. திருஞானசம்பந்த சுவாமிய நால்வர் பெருமான வாக்கும் சிவபெருமான் வாக்கு தான், மறந்துடாதீங்க. எனதுரை தனதுரையாக. அதனால அந்த குழந்தை அழ ஆரம்பிச்சு, அப்பா நான் வருவேன். ஏதோ ஒரு குறிப்பு இருக்கு, சிவபெருமான் திருவடியை அணுகணும், சிவபெருமானுடைய அருளை பெறணும், ரொம்ப நாள் ஆச்சு அம்மா அப்பா தரிசனம் பண்ணி அந்த குழந்தைக்கு மனசுல வரும், அப்பா நீங்க நான் வருவேன்ப்பா, வேண்டாம் சொன்னா கேளு, நிறைய தீர்த்து நிறைய தண்ணி நிமிர்ந்து போய் கிடக்கு, நான் உள்ள நீராடும் போது அப்படியே உருண்டு பிறண்டு உள்ள விழுந்தனா யார் பொறுப்பு? உம் அதுதான் தீர்வு. அப்பதான் அழுத, தொடர்ந்து அழுக, முதல்ல அழுக.